ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட வெற்றிக்கான காரணத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ் தலைவாஸ் நேற்று தான் தங்களோட 16வது மேட்சை ப்ளே பண்ணாங்க குஜராத்துக்கு எதிராக. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வின்னு எடுத்திருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச்சில் தங்களோட ஸ்டார்டிங் செவன்ஸை மாற்றிருந்தாங்க. சௌரவ் ஃபக்ரே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார், இமான்ஷு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார். சச்சின் விளையாடவே இல்லை. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நரேந்திரன் ரெண்டு மாசானமுத்து இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரினால விளையாடல. தமிழ் தலைவாஸ் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா டிஃபெண்டிங்லாம் கலக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ரைடிங்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் பண்ணாங்க. இதனால் ஆஃப் டைம் ஸ்கோரில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் 19 பாயிண்ட்டும் குஜராத் பார்த்தீங்கன்னா 8 பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆச்சு. செகண்ட் ஹாஃபில் குஜராத் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ஆல் அவுட் பண்ணாங்க. பதிலுக்கு தமிழ் தலைவாஸும் பார்த்தீங்கன்னா குஜராத்தை ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் நிறைய ரைடு பார்த்தீங்கன்னா சூப்பர் ரைடு மாதிரி தெரிஞ்சு. நம்ம மோகின் சஃபாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ரைடுலாம் எடுத்தார். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட்டை பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் நிகழ்த்தி வச்சிருந்தாரு. ஆஷிஷும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் சப்போர்ட் பண்ணார். ஃபைனலாக தமிழ் தலைவாஸ் ஃபுல் டைம் ஸ்கோரில் 40 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. குஜராத் 27 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் குஜராத்தை 2 டைம்ஸ் ஆல்ரெடி தோக்கடிச்சிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் பிளேயர்ஸில் மோகின் சஃபாங்கி பார்த்தீங்கன்னா 13 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தார். சௌரவ் ஃபக்ரே பார்த்தீங்கன்னா 7 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தார். டேக்கலில் பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் எடுத்திருந்தார். ஹிமான்ஷு பார்த்தீங்கன்னா ரைடில் 3 பாயிண்ட்டும் டேக்கலில் 2 பாயிண்ட் எடுத்திருந்தார். போனஸ் பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஓவராலாக 7 பாயிண்ட் எடுத்திருந்தார். இந்த மேட்ச்சில் ஆஷிஷ் பார்த்தீங்கன்னா 6 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தார் டேக்கலில். குஜராத்தில் ஹிமான்ஷு 11 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தார். இன்னொரு ஹிமான்ஷு பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் தான் எடுத்திருந்தார். தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டாமினேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணாங்க. ஒரு யூனிட்டியாக பார்த்தீங்கன்னா விளாண்டு இந்த வெற்றியை பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. இதுதான் அவங்களோட வெற்றிக்கான காரணமாக இருந்திருக்கும். இந்த மேட்சுக்கான மேட்சோட சமரியை பார்த்தலாம். தமிழ் தலைவாஸ் ரைடு பாயிண்ட் 23 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. குஜராத் 16 பாயிண்ட்டும் சூப்பர் ரைடு தமிழ் தலைவாஸ் 1 நிகழ்த்தியிருந்தாங்க. டேக்கலில் தமிழ் தலைவாஸ் தான் 13 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. குஜராத் பார்த்தீங்கன்னா 7 பாயிண்ட் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஆல் அவுட் பாயிண்ட் தமிழ் தலைவாஸ் 4 பாயிண்ட்டும் குஜராத் 2 பாயிண்ட் வச்சிருந்தாங்க. குஜராத் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் 2 ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. பாயிண்ட் டேபிளில் தமிழ் தலைவாஸ் 9th பிளேஸில் இருக்காங்க. 16 மேட்ச்சில் 6 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 9 மேட்ச் தோத்துருக்காங்க. 38 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் இதே மாதிரி விளாண்டாங்கன்னா பிளே ஆஃபுக்கு பார்த்தீங்கன்னா சான்ஸ் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா 6 மேட்ச் இருக்குது தமிழ் தலைவாஸ்க்கு. தமிழ் தலைவாஸ் இந்த வருஷம் பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆவாங்களான்னு சொல்லிட்டு கான்வர்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கபடி அப்டேட் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பை பை.